ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாய் இருங்கள். ரெண்டு பேதுரு ஒன்று பத்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்த போதிலும் அவைகளை பெற்றுக்கொள்ள இருபத்தைந்து ஆண்டுகள் விசுவாசத்தோடு காத்திருந்தார். அவருடைய வாழ்க்கையில் பஞ்சம் வந்தது, எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டியது இருந்தது. தன் மனைவியை சகோதரி என்று சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்தது. அடிமை பெண்ணிடம் உறவு கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் தன்னை தெரிந்து கொண்டதை ஆபிரகாம் காத்து கொண்டதினால் வாக்குத்தத்தத்தின் மகனாகிய ஈசாக்கின் மூலம் ஆசீர்வாதமான சந்ததியையும் வாக்குத்தத்தத்தின் தேசமாகிய கானானையும் சுதந்திரித்தார். விசுவாசிகளின் தகப்பன் என்ற பெயரையும் பெற்றார். இரட்டிப்பான வரங்களை பெற்ற வல்லமையான ஊழியர் எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி பண ஆசைக்கு இடம் கொடுத்து நாகமானிடம் வெள்ளிப்பணமும் மாற்று வஸ்திரங்களையும் வாங்கினது நிமித்தம் ஊழியத்தையும் வரங்களையும் இழந்து போனான். அது மட்டுமல்ல, எலிசா தீர்க்கதரிசியின் சாபத்தையும் வாங்கி கொண்டான். சந்ததிக்கே குஷ்டரோகம் பிடித்தது. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் அழைத்திருக்கிறார். விசுவாசியாக, நீதிபரராக, பரிசுத்தராக வாழ நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து ஜாக்கிரதையாக வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நமது சந்ததிகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து ஆசீர்வாதமும் கனமும் பெற்றுக்கொள்ள முடியும். மாறாக உலகம், பணம், பதவி என்று கேயாசியை போல ஓடுவோமானால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடுவோம். தேவனுடைய அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் நமக்கு கிடைத்த பாக்கியம் என்று எண்ணி இதற்கு மாறாக மாம்ச சிந்தைகளுக்கு எச்சரிக்கையாயிருந்து ஆண்டவருக்காய் பயன்படும் பாத்திரமாக வாழ்வோம். தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு பிரியமாய் வாழ அழைத்து தெரிந்து கொண்டீரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய வழிகளில் வாழ்ந்து நிலைத்திருக்க உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் உலக இச்சைகளுக்கும் தீய சிந்தைகளுக்கும் தீமையான செயல்களுக்கும் விலக்கி பாதுகாப்பாய் வாழ கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் கையின் பிரயாசங்கள், குடும்பம், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் அவர்கள் அனுதின தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் இருதயத்தில் உருவாகும் அக்கிரம சிந்தைகளை மறைத்து வைத்து சிற்றின்பங்களை அனுபவிக்கிறவர்களாக வாழாமல் உண்மையுள்ளவர்களாக, உத்தமர்களாக, பரிசுத்தமாக வாழ தேவன் அனுக்கிரகம் செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, தாங்கொணா பிரச்சனைகளோடு வேதனை துன்பத்தோடு சொல்ல முடியாத தீங்கு அனுபவிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் கர்த்தர் இரக்கம் செய்து சமாதானமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலை இழந்து கஷ்டப்படுகிற மக்களுக்கும் வேலைக்காக முயற்சிப்போருக்கும் ஏற்ற வேலை வாய்ப்புகளை தந்தருள ஜெபிக்கிறோம். விவசாயம் தொழில் நஷ்டமடைந்து மனச்சோர்வுடன் வாழ்கிறவர்களுக்கு கர்த்தர் தயவு செய்தருளவும் அவர்கள் இரட்டிப்பான நன்மைகளை பெற்று அனுபவிக்கவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பொல்லாத மனிதர்களிடமிருந்தும் தீய கண்களுக்கும் சிறு பிள்ளைகள் மற்றும் பெண்கள் பாதுகாக்கப்படவும் உலக இச்சைகளுக்கும் பாலிய இச்சைகளுக்கும் வாலிப பிள்ளைகள் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் தேவரீர் ஞானத்தை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு தொடர் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் மற்றும் கேன்சர், டிபி, இதய நோயினால், கட்டிகளினால், பயத்தினால் தூக்கமின்றி வாழுகிற எலும்பு தேய்வினால் பாதிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவருக்கும் தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை குணப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ தயவு செய்துள்ள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சமூக வலைத்தள பாவங்களில் அடிமைப்பட்டுள்ள மக்களையும் ஆன்லைன் வியாபாரத்தில் ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கும் ஆன்லைன் சூதாட்டத்தினால் ஏமாற்றம் அடைந்து கடனுக்குள்ளான மக்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து மீட்டுக் கொள்ள வேண்டுமாயும் சமாதானமாக வாழ தயவு செய்தருளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் பெருகவும் பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து ஆசீர்வாதமாக வாழவும் வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையவும் பேறுகாலத்தை எதிர்நோக்கும் கர்ப்பஸ்திரிகளுக்கு சுகப்பிரசவம் உண்டாகவும் கர்ப்பத்தின் கனிக்காக கண்ணீரோடு காத்திருக்கும் பெண்களின் சிறுமையை நீக்கி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும் மதவாதிகள் மந்திரவாதிகள் மனம் திரும்பவும் மக்கள் மூட வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறவும் ஆளுகிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். ஊழியர்கள் மிஷினரிகள் நலன் காக்கப்படவும் ஆத்ம ஆதாய பணியில் தேவ மகிமையை சார்ந்து கொள்ளவும் மதமாற்ற தடை சட்டம் செயலற்று போகவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.